ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா பீஃப் வந்து மட்டும் ஒரு கிரேவி செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலான்னு இந்த வீடியோ வாங்க எப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கிலோ பீஃப் எடுத்துருக்கிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் இஞ்சி பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் வந்து மட்டும் உப்பு, இஞ்சியும் பூண்டு கால் டீஸ்பூன் தான் போட்டிருக்கிறேன். அப்புறம் மல்லிப்பொடி ஒரு டீஸ்பூனு, கரம் மசாலா கால் டீஸ்பூனு, மஞ்சள் பொடி கால் டீஸ்பூனு, மிளகாய் பொடி ஒரு டீஸ்பூனு, பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு சின்ன பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி இல்லைன்னா ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு பச்சை மிளகு சேர்த்துக்கிறேன். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு விசில் வரட்டும். இப்போ சீன சட்டியில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறேன். அப்புறம் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு அஞ்சு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வணக்கிட்டு இருக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா நிறம் மாதிரி வரணும், அது வரைக்கும் வணக்கிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு வணங்கி வந்துட்டுருக்குது. இனி ஒரு ரெண்டு நிமிஷம் வணக்கிக்கலாம். இப்போ வந்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதில் அதையும் நல்லா வணக்கிக்கலாம். இப்போ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருந்துச்சு வெங்காயத்துலேருந்து. இப்போ வந்துட்டு இஞ்சி போ இஞ்சி சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன் இஞ்சி பேஸ்ட்டு. பச்சை மணம் மாறுற வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். இப்போ பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வணக்கி விட்டுக்கலாம் பச்சை மணம் போகிற வரைக்கும்.
இப்போ சின்ன வெங்காய பேஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காய பேஸ்ட்டு சேர்த்தா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சோண்டு ஆயில் சேர்த்துக்கிறேன், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். இப்போ நல்லா வணங்கி வந்துட்டுருக்குது. இப்போ தான் மசாலா சேர்த்துக்கிறேன். மூணு டீஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாப்பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சப்பொடி, ரெண்டு டீஸ்பூன் மீட் மசாலா, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா. இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். பச்சை மணம் மாற வரைக்கும் வணக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வணக்கிக்கணும். இப்போ தக்காளியில் ஓரளவுக்கு நல்லா வணங்கி வந்துட்டுருக்குது. உப்பு சேர்த்துக்கலாம் அதில். இப்போ வந்து மட்டும் நம்ம பீஃபோட இது சேர்த்துக்கலாம். தண்ணியும் பீஃபும் சேர்த்துக்கலாம். பீஃப் நல்லா வெந்து வந்துருக்குது. பீஃப் கிரேவி நல்லா கொதிக்க தொடங்கிருச்சு. இப்போ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. பீஃப் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.